கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அன்னைக்கு அவங்க இருக்கும் போது அவங்களுக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை அன்னைக்கு அவங்க கூட இருந்த மக்கள் கொடுத்திருந்தாங்களா, அவங்க கூட இருந்த சுற்றத்துல யாரா இருந்தாலும் அவங்களாவது அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க அந்த மாதிரி மாறி இருப்பாங்க.
நிறைய பேர் அந்த பலனை பெற்றிருப்பாங்க. உண்மை.
அதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாங்க.
ஒரு இயேசு தோன்றினார்னா இயேசுக்கு அப்புறம் ஒருத்தர் இல்லை, புத்தர் தோன்றினா புத்தருக்கு அப்புறம் ஒரு பெரிய ஞானி சொல்ற அளவுக்கு இருந்திருந்தாலும் இந்த வரைக்கும் இப்பத்திக்கு இல்லை.
பேர் சொல்ல மாதிரி புத்தருக்கு அடுபரே இல்ல.
ஆமா, இப்பத்திக்கு இல்ல. இப்ப எல்லாமே அப்படிதான்.
ஆமா.
புத்தருக்கு அப்புறம் புத்தர் இப்ப இருக்காருன்னா இல்ல, இயேசுக்கு அப்புறம் இப்ப இயேசு இருக்கிறாங்கன்னா இயேசு இல்ல, இப்ப வள்ளலாருக்கு அப்புறம் இப்ப வள்ளலார்னு ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இல்ல, விவேகானந்தர் அப்புறம் ஒரு விவேகானந்தர் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இல்ல, ராமகிருஷ்ணருக்கு அப்புறம் இப்ப ராமகிருஷ்ணர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இல்ல.
இல்ல.
அப்ப இதுல என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்னேன், இப்ப இவங்க எல்லாரும் எப்படின்னா இருந்து மறைஞ்சு போனவங்கள பேசுவோம், அவங்க எழுதுற நூலை பத்தி நாங்க இது பண்ணுவோம். இப்ப சிலைகள் வழிபாடு இப்ப நாங்க அதை பண்ணுவோம். இப்ப என்னன்னா இது ஏன் இது இப்படி தொண்டு தொட்டு இது வருதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இருக்கும் போது அவங்க அதை பெருசா பேசல, அவங்க போனதுக்கு அப்புறம் அதை யாரோ ஒருத்தர் போய் ஆய்வு பண்ணி எடுத்து இவங்க சிறப்பானவங்க பெஸ்ட்னு அவங்க சொல்லி அதை கேட்டு அதுக்கப்புறம், ஏன்னா இங்க இருக்கிறவங்களே இவங்களால போற்றி பேசவோ இவங்க அவங்க பெஸ்ட்னு சொல்லவோ இவங்க மனம் ஒத்துக்காது. மனம்னா இவங்க எண்ணம் ஒத்துக்காது.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாருக்குள்ளேயும் அதுக்குள்ள என்ன இருக்குதோ அதே அறிவு அதே தன்மை இதுக்குள்ளே இருக்குது.
ம்.
இந்த ஒரு காரணத்தினாலே நான் அதை எப்படி அப்படி ஏத்துக்கிறது, நான் எப்படி அதை பண்ண முடியும்? ஆனா இப்ப அவங்க இல்லாதப்போ அவங்கள போற்றி பேச எல்லாம் பண்ணுவோம். இதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பேசி பேசி பழக்கப்படுத்துறாங்க. இது பழக்கமா மாறினதுக்கு அப்புறம் தான் இது ஓகே ஆகுது.
பழக்கமா
அவங்க அந்த சமயத்துல உருவாறாங்க இல்லையா, உருவாகும் போது இது நடக்குதானா நடக்கல.
நடக்கல.
அவங்க உருவாகி அவங்க எல்லாத்தையும் சொல்லி கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அது எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்து கடைசியில அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் வெளிப்படுது. அப்ப அது வெளிப்படும் போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த வெளிப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலங்கள் கடந்து அதை நிறைய பேரை உருவாக்கி வச்சுக்குது. அப்ப அந்த நிறைய பேர் உருவாக்கி வச்சது எல்லாரும் உண்மையா அன்பு அதுக்கு அவரோட இருக்கிறாங்கன்னா, இப்ப உண்மையான பக்தியில இருக்கிறாங்கன்னா இல்ல.
இல்ல.
இப்ப ஒரு யாரோ ஒருத்தர் பின்தொடர்னா அவங்க கிட்டே உண்மையா இருக்கிறாங்கன்னா இல்ல.
இல்ல.
இது வந்து விஷயம் ரொம்ப ஆழ்ந்து போகணும். அதுல நீங்க எல்லாம் மேலா போல தாங்கிறீங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இவங்க பொறுத்தவரைக்கும் எல்லாரும் கும்பிடுறாங்க, நாங்களும் கும்பிடுறோம். எல்லாரும் போய் அதை சிலையை போய் வணங்குறாங்க, நாங்களும் சிலையை வணங்குறோம்.
நானும் வணங்குறேன்.
இதுதான் காரணமே தவிர்த்து இவங்க உள்ளார்ந்து இவங்க அப்படியே அப்படியே பிடிச்சி போய் இது இதுதான் அப்படின்னு போய் பண்ணா நான் பண்ணல. இதுதான் இங்க நடக்குது. இப்ப சிலை வழிபாடுக்கு எல்லாம் பண்ணுவாங்க, பூ கொடுக்கறது, காசு கொடுக்கறது, ஊந்து பெறல்றது எல்லாம் பண்ணுவோம், எல்லா விதமான சடங்கும் பண்ணுவோம். அதே போல முன்னாடி இருக்கிற ஒரு மகானுக்கோ ஞானிக்கோ எல்லா விஷயமும் பண்ணுவோம், அவங்க எழுதுற நூலுக்கு எல்லாம் பண்ணுவோம்.
ஆமா.
ஆனா இப்போ ஒருத்தவங்க நேரசா நம்ம கூட இருக்கிறாங்க, அவங்க பேசுறாங்க, நம்ம அதை பின்தொடரலாம், அதை நம்ம அவங்களும் அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம்னு பார்த்தாங்கன்னா பெரிய மாற்றம் வரும். இங்க இங்க ஒரு விஷயம் இப்படி எல்லாம் பண்ணா அவங்க ஏமாத்துவாங்க.
நிச்சயமா.
நீங்க எப்படி பண்ணாலும் ஏதோ ஒரு சூழ்நிலை போதான் போறீங்க, உண்மைதானே?
எதையோ ஒரு புது விதமான மாற்றத்து போகுது.
ஆமா, நீ எது மாதிரி. ஆனா நீ இங்க இருக்கிற ஒரு மனிதனை அவன் பெஸ்ட், அவன் சூப்பர், அவன் சரியானவன், அவனை மாதிரி நான் மாறணும்.
நான் அங்க சரியாயிடுறேன்.
ஆமா, நான் அந்த எண்ணத்தை மட்டும் உனக்குள்ள நீ கொண்டு வந்து வச்சுக்க. அவன் சொல்றதை நான் கேட்பேன், நான் செய்வேன், நான் அடி பணிஞ்சு போவேன், நானும் அந்த தன்மை போவேன், எல்லாருக்காலும் இந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்கணும் வச்சுக்க, உனக்கு ஒண்ணுமே ஆகாது, உனக்குள்ள பெரிய மாற்றம் வரும். ஏன்னா உன்னால இதை தான் ஏத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
இதை ஏத்துக்க முடியாத விஷயத்தை நீ ஏத்துக்க ஆரம்பிச்சா தான் உனக்குள்ள ஒரு மாற்றங்கள் வரும்.